அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் மகா சிவராத்திரியின் மகிமைய பற்றி பார்க்க போறோம். சிவனுக்கான மிக முக்கியமான விரத நாட்களில் இதுவும் ஒன்று. இந்த இரவில் சிவன் அருள் மழையாக பொழிகிறார். வாருங்கள், இந்த இரவின் சிறப்பை தெரிந்து கொள்வோம். சிவராத்திரி என்றா சிவனுடைய இரவு என்று பொருள். மாசி மாத கிருஷ்ணபட்ச சதுர்த்தசி திதியில் இந்த விரதம் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் சிவன் லிங்கோத்பவரா தோன்றினார் என்று புராணங்கள் கூறுகின்றன. இந்த இரவில நாம் விழிச்சிருந்து சிவனை வணங்குவதன் மூலம் நம் பாவங்கள் நீங்கி நன்மைகள் கிடைக்கும். மகா சிவராத்திரி விரதம் மன அமைதியையும் ஆன்மீக பலத்தையும் தரும். இந்த நாளில் பக்தர்கள் 4 ஜாமங்களிலும் சிவனை வழிபடுவார்கள். ஒவ்வொரு ஜாமத்திலும் சிவனுக்கு அபிஷேகம் செய்து வில்வ இலைகளை சமர்ப்பிப்பார்கள். சிவபுராணம், ருத்ரம் போன்ற மந்திரங்களை உச்சரிப்பார்கள். இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் நம் கஷ்டங்கள் நீங்கி மகிழ்ச்சி பெருகும். முதல் ஜாமத்தில் பஞ்சகவ்ய அபிஷேகம், இரண்டாவது ஜாமத்தில் பஞ்சாமிர்த அபிஷேகம், மூன்றாவது ஜாமத்தில் தேன் அபிஷேகம், நான்காவது ஜாமத்தில் நீர் அபிஷேகம் ஆகியவை நடைபெறும். ஒவ்வொரு ஜாமத்திலும் வெவ்வேறு வகையான மந்திரங்கள் மற்றும் பஜனைகள் பாடப்படும். இந்த 4 ஜாம பூஜைகளும் சிவனுக்கு மிகவும் பிடிச்சமானவை. சிவராத்திரி இரவில் கிரகங்களின் அமைப்பினால் மனித உடலில் சக்தி ஓட்டம் அதிகமாக இருக்கும் என்று அறிவியல் கூறுகிறது. இந்த இரவில் நாம் விழிச்சிருந்து சிவனை வழிபடுவதன் மூலம் நம் மனமும் உடலும் புத்துணர்ச்சி பெறும். மேலும் இந்த இரவில் பிரபஞ்ச சக்தி அதிகமா இருப்பதால் தியானம் செய்வது மிகவும் நல்லது. மகா சிவராத்திரி நம் வாழ்வில் அமைதியையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் நாம் அனைவரும் சிவனை வணங்கி அவருடைய அருளை பெறுவோம். OmNamahShivaya.